எங்களுக்கு ஜிஎஸ்ஸை பற்றி குத்தமாக வச்சிருக்காங்க. எங்களுக்கு ஜிஎஸ்ஸால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு ஜிஎஸ் வந்து நல்ல மனுஷன். அவரை கெடுக்கிறாங்க, ஊர் ஆக்கத்தான் கெடுக்கிறாங்க. அவர் ஏழைக்கு கடமை பார்க்குறவர். இந்த சஞ்சம் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. எங்கிட்ட 10 சவம் வாங்குறல்ல. அவர் இளநீ வட்டி கொடுத்தாலும் குடிக்க மாட்டார். அது தாண்ட பகுதிக்கு அவர் உண்மையாக அவர் நின்று கொடுக்கல, நிறுவனத்தால் இந்த சாமான் கொடுத்தது உண்மை. அது அவ்வளவும் தான் நடந்தது. எங்களுக்கு கோல் எடுத்து செல்லுவார். நாங்கள் நீத்தில் வரையிலாடி எங்களை சாமான் 3 நாளைக்கு நாளும் காத்திருந்து எங்களை கையில் கிட்டும் கிட்டும். ஆர்டிஎஸ் எடுப்பார் கோல், இல்லையா ஜிஎஸ் எடுப்பார் கோல். எங்களை பையில் அவரை தொட்டு குத்தமாக இவங்க தகவல் கொடுத்தவங்களுக்கு இவங்களுக்கு தண்டனை எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் எடுத்து தரணும். இவங்களை ஊழல்களை கொண்டு போய் எங்களை தாக்கப்படாது பொதுமக்களை. இவங்கள்கிட்ட கொள்ள ஊழல்கள் இறுக்கி போல இருக்கு, அதுகளை இவர் கேட்டிக்காரு போல இருக்கு. அதான் குத்தம். அவர் இளநியை கூட வீட்டில் குடியாத ஒரு மனுஷன். அவர் எந்த இடத்துல கொண்டு ஒரு ஆளை கொடுத்தாலும் அந்த இடத்துல அலுவல் முடிச்சு தார மனுஷன் தான் அவர். அவர் மட்டும் இல்லை, குரு ஜிஏசி, ஜமுனா ஜிஏசி, 3 ஜிஏசி எங்களை அந்த மாதிரி தான் பார்த்தவங்க. ஏழைக்கு கடமை, ஏழையை முன்னேற்றுறவர் தான் அவர். அவர் எங்கள்கிட்ட சஞ்சம் வாங்கையும் இல்லை, அவர் காக்க தர கொடுத்து கேட்குறதும் இல்லை. அவர் நாங்கள் வெட்டி கொடுக்குறதும் இல்லை, நீ எல்லாரும் இது குடிக்கிறதும் இல்லை. அவர் வந்தாருன்னு சொன்னால் எந்த சந்தியில் நின்றாலும் அவர் எங்களுக்கு ஜிஎஸ்டி வேணும், எங்களுக்கு ஜிஎஸ்டி வேணும். ஓ.
இப்போ எங்களுக்கு ஜிஎஸ்சி எந்த புள்ளையும் செய்யலை. ஜிஎஸ்சிக்கு நாங்கள் லஞ்சம் கொடுக்கவும் இல்லை. எங்களுக்கு ஜிஎஸ்சி தான் எங்களுக்கு தாராறு வழிக்கு நாங்கள் ஜிஎஸ்சி கொடுக்குறதுக்கு எங்கிட்ட எதுவும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு வந்து பாருங்கள், வெள்ளத்தால் இடம்பெயர்ந்து பள்ளிக்கூடத்துல எல்லாம் கொண்டு ஜிஎஸ்சி வச்சுருந்தோம். எங்களுக்கு இன்றைக்கு அவர் தார பொருட்களை தான் இன்றைக்கு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து அவர் அங்கே இங்கே காய்ச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு எடுத்து தாராரு வந்து அது எங்களுக்கு ஒரு பெருமை மாதிரி எங்களை ஜிஎஸ்சி எங்களுக்கு செஞ்சது. வந்த ஜிஎஸ்சி மாதிரி அவருக்கு நாங்கள் ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து லஞ்சம் வாங்கினாங்க. அது எங்களுக்கு தெரியாது. எங்களோட வீட்டுகளில் வந்து என்ன நடக்குது எவ்வளோ நடக்குதுன்னு பார்த்து போகிறோம்னு தான் ஜிஎஸ்சி வந்து வேறு எந்த விதமான இதுவும் செய்யலை. நாங்கள் இந்த அவ்வளோ காலத்துக்கு வந்து வாழ்ந்து தான் இருக்கோம். எல்லா ஜிஎஸ்சி மாறும் பாறாங்க. அவங்களுக்கு நாங்கள் எதுவும் கொடுத்து நாங்கள் எதுவும் செய்யவும் இல்லை. அனுசனன்னு சொல்லி அவர் 2023 வந்து எங்களுக்கு வந்து சாமான் கொண்டு வந்த ஒரு சாப்பாடு பொருட்கள் கொண்டு தந்தவர் தான். அப்போ நாங்கள் வெள்ளத்தால் கஷ்டப்படுறோம். நாங்கள் ஒரு போட்டு கட்டு நாங்கள் அவர்கிட்ட அப்போ வாங்கி தரணும்னு சொல்லி போட அடுத்து நான் இங்கே இருந்த பொடியன்கள்லாம் கொண்டு போனவங்க போட்டெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு போட்டோம். அப்போ காசு குறையுதுன்னு சொல்லி நாளைக்கு வந்து வாங்கி தரேன்றாங்க. இன்றைக்கு அதில் முடிவு என்னன்றது எங்களுக்கு தெரியா. நாங்கள் வெள்ளம் தாண்டுதுன்னு சொன்னால் அங்கே இங்கேயும் சொல்லி கதைச்சி இந்த பொடியனை காய்ச்சி தான் போட்டு எடுத்து தான் எங்களை ஒரு பகுதிக்கு அக்கறைப்படுத்தி கொண்டு போடணும். அப்போ எங்களோட கையில் ஒன்று இருக்குமென்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளோ ஒரு உதவியாக இருக்கும். அப்போ அதை அவங்க தாரணன்றோட ஏன் ஏமாத்தினவங்கன்றது எங்களுக்கும் தெரியாது. அதுக்கு பிறகு எங்களோட கிராமத்துக்கு அவங்க வரையும் இல்லை, பார்க்கையும் இல்லை, என்ன ஒன்று கதைக்கையும் இல்லை. நாங்கள் எல்லாரோடையும் இந்த பொடியனை தொடர்பு கொண்டு பார்க்குறாங்க தான் எங்களோட பகுதிக்கு ஒரு போட்டு போகணும். போக்குவரத்து எங்களை கஷ்டம் பண்ணுறது. எங்கேருந்து தண்ணி வந்தாலும் எங்களோட பகுதியை தாட்டு தான் அங்கால கடகப்பட்டு போகும். நாங்கள் கூடுதலாக தாழ்றாக்க நாங்கள் தான் வந்து.
நன்றி. இந்த சமூக வலைதளங்களில் வந்து பொய்யான தகவல்கள் பரப்புறதால வந்து எங்களுடைய கிராமம் பின்தங்கிய கிராமங்களில் வேலை செய்கிற அதிகாரிகள் வந்து பயப்படுறாங்க. அப்படின்னா உண்மைக்கு புறம்பான செய்தியை உண்மையாக வந்து சமூக ஊடகங்கள் கட்டுப்படுத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கிராமத்தில் வந்து அண்மையில் வாய்ஸ் ஆஃப் அனுசன் ஒரு யூடியூபர் வந்து ஒரு பொய்யான தகவல் ஒன்றை போட்டிருக்கார். நாங்கள் எங்களோட கிராமத்தில் வந்து 350க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நாங்கள் இருக்கிறோம். வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு பேருடைய பிரச்சனை அது காரணம் வந்து அந்த ரெண்டு பேர் பிரச்சனைக்காக வந்து ஒரு கிராம சேவரை வந்து பழி வாங்கியிருக்காங்க. ஆகவே எங்களுடைய கிராம சேவர் வந்து எந்த விதமான ஒரு ஊழல், எந்த ஒரு குற்றச்சாட்டுகளை மற்றவர் எங்களோட கிராமத்தில் வந்து விசாரிச்சிருக்கலாம். அவர் வந்து அந்த யூடியூபர் வந்து எங்களுடைய ஏனைய கிராமங்களுக்கு வந்து அந்த விசாரணை செஞ்சிருக்கலாம். ஆகவே ஒரு 4-3 குடும்பங்களோட கதையை கேட்டு தான் ஒரு பிரபலியமான யூடியூபர் என்ற ஒரு இதொன்று வச்சுக்கொண்டு எங்களுடைய ஜிஎஸ்டி நட்பேருக்கு களங்கம் ஏற்படுத்தியிருக்கார். கட்டாயம் வந்து இந்த யூடியூபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும். இவர் வந்து 2023ஆம் ஆண்டு எங்களுடைய பிரம்படுத்தி கிராமத்துக்கு நிவாரணப் பொருட்கள் கொண்டு வந்தவர். அந்த டைமில் நாங்கள் கேட்டு நாங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படுறோம். நாங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுற மக்களுக்கு வந்து ஒரு இயந்திர படகு ஒன்று இருந்தால் நாங்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எங்களோட சேவைகளை செஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் வெளிநாட்டிலேருந்து ஜெர்மனு பிரான்ஸ் ஒன்று தெரியல, எனக்கு ஒரு அம்மா காசு அனுப்பினோம். அவருக்கு 7,50,000 காசு பக்கெட்டுக்கு இருந்தது. நாங்கள் கல்லடிக்கு அந்த போட் வாங்க போனாங்க. கல்லடி எனக்கு அந்த இடத்துல பேர் தெரியல. நாங்கள் அந்த வாய்ஸ் ஆஃப் அனுசன்ன்ற அந்த யூடியூப் சேனல்லேயே அந்த ரெக்கார்டிங் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த காசு வந்து 7 லட்சம் காசு பக்கெட்டுக்கு வச்சிருந்தவர் எங்களுக்கு போட்டு இன்னும் வாங்கி தரல. அந்த காசுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. அது இதுக்கு ஒரு விசாரணை நடத்தப்படணும். அவர் தான் முதலாவது ஊழல்வாதின்னு நான் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.
ஐயா டிஎஸ் வந்து கச்சேரி மீட்டிங் போனதால் அவர் இங்கே இல்லை தற்போதைக்கு. நான் தான் இங்கே இருக்கிறேன். இப்போ நீங்கள் தார மகஜரை வாங்கினால் அவர்கிட்ட கொடுத்து உங்களோட பிரச்சனைக்கு தீர்வை அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். நான் இதை கொடுத்து விடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கிட்ட கொடுத்து உங்களோட தீர்வை நீங்கள் அவரோட பெற்றுக்கொள்ளுங்க. சரிதானே?
என்னண்டா ஐயா, இப்போ நாங்கள் இன்றைக்கு கொண்டு வந்த காரணம் என்னென்னா, அந்த மாதர் சங்கம் டிஎஸ்சி கீழே இயங்குறது தானே. அது மாதர் சங்கம்ன்றது ஒரு டிஎஸ்சி கீழே இயங்குறது, ஆர்டிஎஸ் மாதர் சங்கம் எல்லா சங்கமும் டிஎஸ்சி கீழே இயங்குறது. அவ பிழையான ஒரு தகவல் எங்களுக்கு எங்களோட ஜிஎஸ் கிராம உத்தியோகத்தருக்கு எதிராக யூடியூப் சேனலில் வெளியிட்டதுக்காக தான் நாங்கள் இந்த மேஜரை பேர்கிட்ட கொடுக்கணுமாண்டு.
சரி, நாங்கள் இதை கொடுக்குறோம். ஐயாட்ட கொடுத்து உங்களுக்கு அவரோட தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். பிரச்சனை இல்லை. சரி, இல்லை இருக்கா இல்லையே?
எல்லாம் ஒரே இதாக என்ன?
எல்லாம் வாங்க.
சரிதானே? என்ன சரி.
தீர்வை பெற்று தரணும் ஐயா.